Guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, VAO Assistant-ஓட நியூ டீட்டெயில்ஸ் அப்டேட் தான் இந்த வீடியோ மெயினாக. அது இல்லாமல் மெயின் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து FREE PDF கொடுங்க, FREE PDF கொடுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணீங்க. என்னோட மொதல் வீடியோ பார்த்துட்டு முதல்ல உங்கள் எல்லாருக்குமே thanks, ஒரு டைம் எடுத்து எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இன்டர்வியூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க, இனிமேல் தான் போய் எழுத போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னோட ஃபஸ்ட் எனக்கு என்ன கொஷின் கேட்டாங்க அந்த வீடியோ போட்டுட்டேன். அப்புறம் top 15 question and top 25 questions video போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த FREE PDF நீங்கள் வந்து படிக்கலாம். படித்து முடிச்சுட்டு மார்க் டெஸ்ட் 1ன்னு நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். உங்களுக்கு வந்து மார்க் டெஸ்ட் 2 அதே மாதிரி கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்க் டெஸ்ட் 2ன்னு போடுங்க. ஸோ நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோவுமே போடுறேன். ஃபஸ்ட்டு என்னோட இந்த டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறதுக்கு முன்னாடி PDF எப்படி இருக்கும்னு நான் காட்டிடுறேன். ஸோ இதுதான் வந்து மெயினாக நான் PDF create பண்ணது. So top 1 to 100 questions with ஆன்சரோட இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு Q1 Q2 question கொடுத்துருக்கேன். கீழே வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆன்சர்லாம் கொடுக்கலாங்க. இது உங்கள் கான்செப்ட் என்ன அந்த ஒரு ஒன் வேர்ட் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு இன்டர்வியூ அண்ட் எக்ஸாம்ஸ் வந்து ஆக்டிவாக நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபுல்லாக கொடுத்து அதை படிக்கிறதோட இந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இதை கொடுத்துருக்கேன். ஸோ இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறங்கிற டீட்டெயில்ஸ் எண்டில் சொல்லிடுறேன். அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா இதை டாபிக் வைஸ் தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோர் டியூட்டி என்ன அண்ட் ரெவன்யூவோட பேசிக்ஸ் என்ன, அதுக்கப்புறம் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் அண்ட் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்தது கணக்கு அண்ட் வில்லேஜ் அக்கௌண்ட்ஸ்னா என்னென்ன, ஸோ அதே மாதிரி ஃபீல்டு டியூட்டி என்னென்ன இருக்கும், லோக்கல் மெஷர்மெண்ட் என்னென்ன, ஏக்கர் என்ன, ஹெக்டர்ல என்ன. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்லேருந்தும் என்னென்ன கேட்பாங்க, ஸோ சர்டிஃபிகேட்ல என்னென்ன, இன்கம் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது மோஸ்ட்லி நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்லாம் யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாசில்தார் இல்லை டெபுட்டி தாசில்தார். ஸோ இதில் நான் நேட்டிவ் மட்டும் தான் போட்டிருக்கேன். But majority of the certificates எல்லாமே இவங்க தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு கொஷின்ஸுமே வரலாங்கிறதுனால அந்த டாபிக்குமே ஆட் பண்ணியிருக்கேன். So population, economic and general awareness பற்றியும் கொடுத்துருக்கேன். சென்சஸ்னா என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு மோஸ்ட்லி வந்துடும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம்னா ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ கொஷின்ஸ். இது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா பப்ளிக் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கிறப்ப அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் எப்படி ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுவீங்க, ஸோ அந்த மாதிரி டீட்டெயில்ஸ், அதுக்கான ஆன்சர்ஸ் என்ன, இது எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிற மாதிரியானது தான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து ஃப்ரீ ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி நிறைய கோர்சஸ் அந்த மாதிரிலாம் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ 10 டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து மெடிக்கல் ஃபீல்டு அந்த மெடிக்கல் கோடிங் அதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கான அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு 10 டேஸ் முன்னாடி தான் வந்து மெடிக்கல் கோடிங் வந்து ஃப்ரீயாக சொல்லி தரதுக்கான கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ், இப்போ மெடிக்கல் கோடிங் கிளாஸஸ் ஆன்லைன்லேயே நீங்கள் அட்டன் பண்ணலாம். நிறைய கிளாஸஸ் வந்து ஆஃப் ஷோர் போகலாம், TNPSC எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதை எப்படி வந்து அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஃபோனில், ஸோ அதில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி வந்து ஜாப் தேடுறது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வேணாலும் கண்டிப்பாக ஆப் நீட் ஆப் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றின ஃபுல் வீடியோவும் நான் கண்டிப்பாக வந்து சர்ச் பண்ணிட்டு போடுறேன். ஏன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து தான் என்னால் வீடியோ போட முடியும். ஸோ நிறைய பேர் தென்காசியை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடியோக்கும் புது வீடியோக்கும் தென்காசியோட டிஸ்ட்ரிக்டோட டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. ஸோ தென்காசியில் பார்த்தீங்கன்னா 20/12/2025 அப்போது வந்து exam இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எக்ஸாம் 3 பேட்டர்னில் நடக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக எக்ஸாம் நடந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிக்டேஷன் தான், அவங்க படிக்க படிக்க எழுதினா போதும். ஸோ 3 பேட்டர்ன் என்னென்ன என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அந்த டீட்டெயில் வந்து எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் போய் பாருங்கள். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல் பார்க்காம வந்து எக்ஸாமுக்கு போயிட்டு, ஸோ அங்கே மேஜர் இஷ்யூ என்ன நடந்திருக்குன்னா, நிறைய பேர் வந்து எக்ஸாமுக்கு வாங்கன்னு போட்டோன்னா எந்த டாக்குமெண்ட்டு, ஒரு ஆதார் கார்டு எந்த ப்ரூஃப்மே எடுத்துகிட்டு போகல. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறவங்களுமே நிறையா டாக்குமெண்ட் வந்து எந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகிறதுனே தெரியலை. ஸோ நிறைய பேருக்கு நேட்டிவ் சர்டிஃபிகேட்டுமே இல்லை. ஸோ நேட்டிவ் சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்ணுறது, இ சேவை மையத்தில் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எவ்வளோ நாளில் வரணும், அந்த டீட்டெயில் எல்லாமே ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டு போய் பாருங்கள். ஸோ அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த தாலுக்காவில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸோ 1 வீக் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த 1 வீக்கில் நீங்கள் எல்லாம் நேட்டிவ் சர்டிஃபிகேட் வேலை என்னென்ன டாக்குமெண்ட் வேணுமோ எல்லாமே கொண்டு வந்து சப்மிட் பண்ணுங்கள், இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமைச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அந்த மாதிரி எல்லாமே ப்ரிப்பேராக போங்க. ஸோ தென்காசி சொல்லிட்டேன். அடுத்தது சேலம் டிஸ்ட்ரிக்ட் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே தெரியுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், விருதுநகர், ஈரோடு இந்த 3 டிஸ்ட்ரிக்ட்லையுமே அப்டேட் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சுட்டு, விருதுநகர் தான் மெயினாக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிச்சு. எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு எப்போ ஆர்டர் காப்பி வரும்? கண்டிப்பாக ஜனவரி பிப்ரவரி 2026 ஆர்டர் காப்பி அதுக்கு முன்னாடியே வந்துடும். ஸோ மேக்ஸிமம் அதுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவாரூரில் மீதி எல்லா தாலுக்காலையும் ஆல்ரெடி வந்துட்டு திருத்துறைப்பூண்டியோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் இங்கே. ஸோ அடுத்தது கோயம்புத்தூரோட டீட்டெயில்ஸ், இன்டர்வியூ கோயம்புத்தூரில் இப்போ 18, 17ஆம் தேதி நடக்குது. ஸோ அதனால தான் நான் அந்த பிடிஎஃபே முதல்ல ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக பிடிஎஃப் கோ த்ரூ பண்ணிட்டு போங்க ஒரு தடவை. ஸோ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சில தாலுக்காவில் வந்துட்டு, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குன்றத்தூர், பெரம்பலூர், மதுரை இது எல்லாத்துலேயுமே வந்து அப்டேட்ஸ் வந்திருக்கு. பெரம்பலூர் மட்டும்தான் ஓல்டு அப்ளிகேண்ட் மட்டும் தான் எக்ஸாம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நியூவாக இருக்க யாருக்கும் இன்னும் எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஸோ இது இல்லாமல் மெயினாக என்ன கேட்குறீங்கன்னா திருவள்ளூர் அந்த தூத்துக்குடி. ஸோ உங்கள் 2 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் கிடச்சிச்சு, உங்கள் தாலுக்கா ஆஃபீஸ்கிட்ட போய் கேட்டு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த டீட்டெயில்ஸ் கொடுங்க, நானும் வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த பிடிஎஃபோட லிங்க் எதில் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கீழே பண்ணி கடைசியாக போனீங்கன்னா அந்த லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பிடிஎஃப் வரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி கண்டிப்பாக படிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மார்க் டேட் டெஸ்ட் 2 வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல் the best. எல்லாரும் டைம் இருக்குது, நல்லா இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி படித்து மார்க் வாங்குறத வழியை பாருங்கள். ஸோ நான் சும்மா ஃபேக் வீடியோ வந்து இது எப்போ அது எப்போ ரிசல்ட் எப்போ அப்படின்லாம் நான் போடாமல், ஸோ கொஷின்ஸ் தான் இப்போ மேஜராக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். Have a great day. Bye bye.